ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் multiple Sclerosis பற்றி கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்படின்னா என்னென்னா, இது வந்து தீரா வாத நோய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படின்னா இதில் நம்ம வாத நோயிலே ரொம்ப அதிகபட்சமான வாத நோய் அப்படின்றது தான் இது வந்து multiple Sclerosis. இது வந்து என்ன அப்படின்னா ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நர்வஸ் ப்ராப்ளம் தான் சொல்லுவாங்க. இது ஃபஸ்ட்டு வர்றதுக்கான அறிகுறி. ஃபஸ்ட்டு என்ன அஃபெக்ட் ஆகும் அப்படின்னா கண் பார்வை வந்து அஃபெக்ட் ஆகும். இது வந்து இருபது வயசுக்கு மேலே தான் வரும் மோஸ்ட்டாக. அப்படி வரும்போது ஃபஸ்ட்டு வந்து கண் பார்வை, கண் பார்வை வந்து நிறைய பேருக்கு வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ அதனால் எல்லாமே multiple Sclerosis அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது மாதிரி ஒரு விஷன் வந்து அப்படியே பிளட் ஆகும், அப்புறம் ஃபுல்லாகவே டோட்டலியாக ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அதை தான் வந்து நம்ம மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ்க்கு எடுத்துக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு அந்த மாதிரி ப்ராப்ளம் தான், கண்ணு பிரச்சனை தான் கொடுக்கும். அதுக்கப்புறம் Numbness, அதாவது என்னென்னா அப்படியே நடுக்கும். கை ஏதாவது எடுக்கிறதுக்கு இப்போ ஒரு கிளாஸை பிடிக்கணும், இல்லை ஒரு ஏதாவது ஒரு பொருளை வந்து நம்ம ஆப்ஜெக்டை தொடுறோம் அப்படின்னா ஒரு நடுக்கம் இருக்கும். அந்த நடுக்கம் வந்து ரொம்ப நேரம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆப்ஜெக்டை வந்து அவங்களால தெளிவாக வந்து பிடிக்க முடியாது. அதுமாரி பேலன்ஸ் ப்ராப்ளம், சரியாக நடக்கவும் முடியாது. அப்படியே நடந்துகிட்டே இருக்கும்போது டக்குன்னு வந்து ஸ்லிப்பாகி விழுற மாதிரி இருக்கும். அப்புறம் மசில் ஸ்டிஃப்னஸ், அப்படியே காலை எடுத்து அடி எடுத்தே வைக்க முடியாது. அப்படியே மசில்ஸ் எல்லாமே வந்து அந்த தசை எல்லாமே அப்படியே பிடிச்சி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் டயர்ட்னஸ், மயக்கம் இருக்கும். இதில் வந்து ஒரு சில சிம்டம்ஸ் வந்து ஸ்லைட்டாக எல்லாருக்கும் வர்றது தான். இது எல்லாமே ஒரு சேர வரும்போது தான் வந்து நம்மளுக்கு இந்த நர்வஸ் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. மோஸ்ட்டாக அந்த கை நடுக்கம் வந்து பயத்தினாலேயும் சில பேருக்கு வரும். ஆனால் அது இல்லாமல் எப்பயாவது பயம்னா நம்மளுக்கு எப்பயாவது ஒரு தடவை தான் வரும். எப்போவுமே ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து நடுக்கம் இருக்குது அப்படின்னா அது வந்து multiple Sclerosis தான். ஸோ அதை வந்து ஸ்டார்டிங்லேயே நம்ம பார்த்து கிளியர் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இது மாதிரி எல்லா ப்ராப்ளமுமே வந்ததுக்கப்புறம் போயிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணோன்னா அது கஷ்டம்தான், ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
நிறைய ப்ரொசீஜர்ஸும் அதுக்கு இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம செஞ்சு அதுக்கப்புறம் அது க்யூர் ஆகும் அப்படின்றதுக்கு வந்து நம்ம அஷூரன்ஸ் கொடுக்க முடியாது. அது அவங்களுடைய டயட், பாடி கண்டிஷனை பொறுத்து தான் வந்து நம்ம சொல்ல முடியும். சில பேருக்கு ரேராக வந்து ஸ்பீச்சும் பாதிக்கப்படும். அதாவது நம்ம பேசுகிறாங்கல்ல, அந்த பேச்சும் வந்து சில பேருக்கு பாதிக்கப்படும். சில பேருக்கு வந்து ஒரு மாதிரி திக்கி திக்கி பேசுவாங்க. அப்புறம் ஸ்கின்ல வந்து அரிப்பும் ஏற்படும். டேஸ்ட்டு சில பேருக்கு தெரியாது, முழுங்க முடியாது சில பேருக்கு. இது வந்து சாதாரணமாக நம்மளுக்கு த்ரோட் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா வரும். இந்த நான் மேலே சொன்ன அந்த நர்வஸ் ப்ராப்ளம் மற்ற பிரச்சனை கூட இதுவும் வந்து ரேராக சில பேருக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. பயங்கரமாக இப்போ சில பேர் வந்து ஓவராக தல் எல்லாத்தையும் நினச்சிட்டு இருப்பாங்க, என்ன நடக்க போகுது அது இதுன்னு சொல்லிட்டு கண்டதையும் யோசிச்சுட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆவாங்க. என்ன நடக்க போதோ அது மாட்டும் நடக்கும். ஆனால் வந்து அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்க மாட்டும் யோசிச்சுட்டு ரொம்ப பயந்து போயிருப்பாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸு இருந்தாலும் சரி, அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால சில பேர் சாப்பாடு சரியாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ ஃபுட்டு வந்து ஸ்கிப் பண்ணுறது, சில பேர் வெயிட் ஆகும் அப்படின்றதுக்காக ஃபுட்டு எடுக்காமல் விட்டுருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அந்த மாதிரி ஃபுட்டு ஸ்கிப் பண்ணும்போது அந்த பாடியில் அந்த நர்வஸ் வந்து என்ன ஆகும், நரம்பு எல்லாமே வந்து வீக் ஆகிடும். ஸோ வீக் ஆகும்போது உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஃபுட்டு கரெக்டாக எடுத்துக்கிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருந்தோம் அப்படின்னா வந்து மோஸ்ட்டாக இது வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் ஃபஸ்ட்டு இந்த நர்வஸ் ப்ராப்ளமில் நம்ம ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் பார்த்தோம்னா ஃபுட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி இந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். அதாவது மெடிடேஷன், யோகா அந்த மாதிரி வந்து செய்யலாம். அது இல்லாமல் நர்வைன் டானிக், அதாவது அஸ்வகந்தா, அஸ்வகந்தாலன்னா அமுக்ரா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அமுக்ரா பொடியாகவும் இருக்குது, டேப்லெட்டாகவும் இருக்குது, லேகியமாகவும் இருக்குது. அவங்களுக்கு எந்த ஃபார்மட் ஈஸியாக இருக்கோ அதை எடுத்து அதை வந்து மூணு வேளையும் வந்து சாப்பிட்ணும். அதுதான் வந்து best nerve and tonic. So அதனால் அதை எடுத்துக்கலாம். பூனைக்காளி அதுவும் எடுத்துக்கலாம். பூனைக்காளி சூரணம், அஸ்வகந்தா எடுத்துட்டாங்கனாலே போதும். ரொம்ப சிவியாரிட்டியாக இருந்துச்சுன்னா பூனைக்காளியும் சேர்த்து எடுக்கலாம். அப்புறம் ஆயில், அந்த மாதிரி அந்த நரம்பு பிரச்சனைக்கெல்லாம் வந்து குந்திரிக தைலம், வாதகேசரி தைலம், சிவப்பு குக்கில் தைலம் சொல்லிட்டு ஆயில் வந்து மசாஜ், ஒற்றடம் அந்த மாதிரி ரொம்ப சிவியர் கண்டிஷனில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாடியில் மசாஜ் பண்ணணும், ஒட்டடம் கொடுக்கணும். டெய்லியும் இந்த மாதிரி கொடுக்க கொடுக்க தான் வந்து அந்த நரம்பு பிரச்சனை எல்லாமே வந்து சரியாகும். அப்படி இல்லைன்னா வந்து அதிகமாயிட்டே போச்சுன்னா அதுக்கப்புறம் அதை க்யூர் பண்ணுறது கஷ்டம். இந்த மாதிரி தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்க சீக்கிரமாகவே க்யூர் ஆகலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம sanga maruthuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.